கொஞ்சம் கூட எங்களையெல்லாம் பத்தி யோசிக்கவே இல்லையா? சரி, எங்களை விடு. அந்த மனுஷன் உங்க மேல அம்பட்டு நம்பிக்கையை வச்சிருந்தாரேடா. மூச்சுக்கு முன்னூறு தடவை ஏன் பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க, இந்த குன்னக்குடி ஊர்லயே ஏன் பிள்ளைங்க மாதிரி யாரும் கிடையாதுன்னு சொல்லுவாரே, அவரை ஏமாத்திட்டியே. எப்படிடா அவர் நம்பிக்கையில இப்படி மண்ணள்ளி போட்ட?
செந்தில் மேல எந்த தப்பும் இல்ல, எங்க வீட்ல தான்.
ஏய், பேசாத, நீ பேசக்கூடாது. ஏண்டி உன் வீட்டுல பிரச்சனைனா இப்படிதான் யார்கிட்டயும் சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிப்பியாடி? இது பாரு, நான் என் புள்ள கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ நடுவுல பேசாத.
மா, உனக்கு கூட எங்க நிலைமை புரியலையாம்மா? அம்மா, மீனாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அவங்க வீட்டுல வேற வேற ஒருத்தருக்கு கட்டி வைக்க பார்த்தாங்கம்மா. அதான் எனக்கு வேற வழி தெரியலம்மா.
ஓஹோ, ஏண்டா இவளை பத்தி மட்டும்தான் யோசிச்சிருக்க, எங்களை பத்தி எல்லாம் யோசிக்கலல்ல? வீட்ல உனக்கு ஒரு அண்ணன் இருக்கான், வயசுக்கு வந்து தங்கச்சி இருக்கா, அவங்க நிலைமையெல்லாம் யோசிக்கல நீ இல்ல? எடுத்தோம் கவுத்தோன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிலைமையா பொல்லாத நிலைமை. டேய், எல்லாத்தையும் விடு. உனக்கு பிடிச்சிருந்துச்சு, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஏண்டா என் புள்ள என்னடா பாவம் பண்ணா? என் புள்ள என்னடா பாவம் பண்ணா? என் புள்ளைய வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிட்டாருல, அதுக்கு யாருடா காரணம்? யார் காரணம்? நீ தானே, நீங்க ரெண்டு பேரும் தானே. ஏண்டா உங்களுக்காக அவன் வெளியில போகணுமாடா? எங்கடா எங்கடா போவான் அவன்? டேய், நீயும் சேர்ந்து போயிருக்க வேண்டியதானடா. டேய், நீங்க எதுக்குடா இங்க இருக்கீங்க? போங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து.
ஐயோ அக்கா, கொஞ்சம் அமைதியா இரு. நீ வேற மச்சானுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்காத. மச்சான் தான் இவங்களை அனுப்பாததுக்கு காரணம் சொல்லி கம்முன்னு போய் உட்காந்துட்டார்ல. நீ வேற ஏன்க்கா கத்திக்கிட்டு இருக்க? இவனையும் சேர்த்து அனுப்பி விட்டுட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பியா? கொஞ்சம் அமைதியா இருக்கா.
போகட்டும்டா போகட்டும்டா, வெளியில போங்க. நான் இவனை பெக்கலன்னு நினைச்சுக்கிறேன்.